கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்புடன் அழைக்கும் நல்ல கூட அமெரிக்காவின் முதல் பெரும் பணக்காரரான ஜான் டி ராக்ஃபெல்லர், இவர் 1916ஆம் ஆண்டு இவருக்கு 53 வயது இருக்கும்பொழுது பிரியமானவர்களே, இவ்வளோ பெரிய பணக்காரருக்கு வந்த நோய் என்ன தெரியுமா? அலோபிசியா, மன அழுத்தம் போன்ற பல நோய்களினால இவ்வளோ பெரிய பணக்காரரான இவர் தாக்கப்பட்ட அந்த நோயின் மூலமாக மரணத்திற்கு சமீபமாக அவர் போனபொழுது மருத்துவர் அவருக்கு கொடுத்த ஆலோசனை என்னவென்றால், எப்படிப்பட்ட ஒரு மருந்தை அவர் இன்னும் உயிர் வாழ்வதற்கு ப்ரொப்போஸ் பண்ணாங்கன்னு சொன்னால், பிரியமானவர்களே, இன்னும் நீங்கள் சில நாட்கள் உயிர் வாழ வேண்டுமானால் மகிழ்ச்சியாக வாழ்வதே மருந்து அப்படி என்று மருத்துவர் அவருக்கு ஆலோசனை கொடுத்தார்கள். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு மகிழ்ச்சியை தேடி மனிதன் இங்கும் அங்குமாக ஓடுகிறான். சமாதானத்தை தேடி இங்கும் அங்குமாக மனிதன் ஓடுகிறான். ஆனால் மகிழ்ச்சியாக வாழ்வதே மருந்து. அப்ப இவர் இந்த நோயில தாக்கப்பட்டார் பாருங்க. கடைசியில பிரியமானவர்களே, அவர் எடுத்த முடிவு என்ன தெரியுமா? தன்னுடைய நோய்க்கு மகிழ்ச்சி தான் மருந்து என்று அவர் அறிந்த பிறகு தன்னுடைய பொருள், அதாவது பொருளாசையிலிருந்து அவர் விடுதலையாகி தன்னுடைய பணத்தை, தன்னுடைய செல்வத்தை அவர் தாராளமாக அவர் என்ன செஞ்சாருன்னா பொதுமக்களுக்கு தானம் பண்ணினார், தர்மம் பண்ணினார். அந்த பொருளாசையிலிருந்து, அந்த பண ஆசையிலிருந்து அவர் வெளியே வந்தார். அப்படி வெளியே வந்ததுனால பிரியமானவர்களே, அவர் உண்மையான அந்த மனமகிழ்ச்சி, அதாவது பொருளாசையிலிருந்து விடுதலை பெற்றபடியினால், உண்மையான அந்த மனமகிழ்ச்சியோடு அவர் வாழ்ந்தபடியினால், ஆச்சரியமான ஒரு செய்தி என்னவென்றால், 53 வயதில் தாக்கப்பட்டு, வியாதியினால் தாக்கப்பட்டு மரிக்க போனவர் 98வது ஆண்டு வரை, 98 வயது வரை அவர் உயிர் வாழ்ந்தார் என்று வரலாறு பதிவு செய்கிறது. பிரியமானவர்களே, பைபிளில் ஒரு அருமையான ஒரு வசனம் ஒன்று உண்டு. அந்த வசனத்தை இந்த சம்பவத்தோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டியது அவசியம். ரெண்டு வசனம். ஒன்று, பொருளாசையை வெறுக்கிறவன் தீர்க்காயுசை பெறுவான். நீதிமொழிகள் 28:16 வசனத்தை வாசித்து பாருங்கள். சாலமோன் ஞானி, சாலமோன் ராஜா சொல்லுகிறார், பொருளாசையை வெறுக்கிறவன் தீர்க்காயுசை பெறுவான் என்று. இன்னொரு வசனம் நீதிமொழிகள் 17 முழுதுமாக வாசித்து பாருங்கள். மன மகிழ்ச்சி நல்ல ஔஷதம், அதாவது நல்ல மருந்து என்று பைபிள் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு அநேகர், அதாவது நடிகர்களை எடுத்துக்கொண்டாலும் சரி, ஆன்மீகவாதிகளை எடுத்துக்கொண்டாலும் சரி, என்ன பிரதர் நடிகரை குறித்து பேசுகிறீங்க, ஆன்மீகவாதிகளை குறித்து பேசுகிறீங்க அப்படி என்று நீங்கள் யோசிக்கலாம். இந்த உலகம் இந்த ரெண்டு நபர்களால் என்ன செய்யப்படுகிறது என்றால் ஆளப்படுகிறது, வழிநடத்தப்படுகிறது. அரசியல்வாதிகளால் இந்த சமூகம் ஆளப்படுகிறது, ஆன்மீகவாதிகளால் மக்கள் வழிநடத்தப்படுகிறார்கள். இவர்கள் ரெண்டு பேரும், அதாவது ஆன்மீகவாதிகளும் அரசியல்வாதிகளும், முதலாவது அவர்கள் எதிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்றால் தன்னுடைய பாவத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும். அந்த பாவத்தினுடைய ஆணிவேர், அதனுடைய வேர் எங்க இருக்குதுன்னு சொன்னால் பொருளாசையில் இருக்குது. என்ன சொல்றீங்க பிரதர் அப்படி என்று கேட்கலாம். 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம், பைபிள் படித்தவர்களுக்கு நன்றாக தெரியும், படிக்காதவர்களுக்காக இந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். 6ஆம் அதிகாரம் 6வது வசனம் சொல்லுகிறது, போதும் என்ற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். அரசியல்வாதிகள் இந்த உலகத்தை ஆதாயப்படுத்திக் கொள்ள வேண்டும், பல சொத்துக்களை ஆதாயப்படுத்திக் கொள்ள வேண்டும், பல இண்டஸ்ட்ரிகளை ஆதாயப்படுத்திக் கொள்ள வேண்டும், பல முதலீடுகளை ஆதாயப்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படி என்று குறுக்கு வழியில ஊழலை செய்து அரசியல்வாதிகள், அதே போல் ஆன்மீகவாதிகளும் கூட இதே பைபிள் வசனத்தை தவறாக வியாக்கியானம் பண்ணி தவறாக மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்து மக்களுக்கும் பொருளாசையை தூண்டி இவர்களும் பொருளாசையினால மக்களிடமிருந்து காணிக்கை என்ற பெயரில, தசமபாகம் என்ற பெயரில ஒரு கொள்ளை, பொருளாசை நிமித்தமாக ஒரு கொள்ளை அடிக்கிறதை இன்றைய சமூகத்தில் பல இடங்களில் பார்க்க முடியும். ஆனால் அங்குமிங்குமாக சில நல்ல ஊழியர்கள் பொருளாசை இல்லாதபடி தேவனுக்காக பணி செய்கிறதையும் பார்க்க முடிகிறது. எனவே பிரியமானவர்களே, நான் நிறைவாக ஒரு காரியத்தை நான் சொல்லி நிறைவு செய்கிறேன். மன மகிழ்ச்சியை, சமாதானத்தை, சந்தோஷத்தை இந்த உலகத்திலே ஒரு மனிதன் அனுபவிக்க வேண்டுமானால் அதற்கு யாரிடம் போகணும்னு சொன்னால் நடிகருக்கு விஜய் கிட்ட போக வேண்டிய அவசியம் இல்லை. இல்லை அவரை பார்த்தாலுமே மனமகிழ்ச்சின்னு சொல்லி அநேகர் ஓடுனாங்க. கடைசியில் 41 உயிர்கள் பலியானது தான் மிச்சம். அநேகர் அங்கு மிதிப்பட்டு அடிபட்டு இன்றும் மருத்துவமனையில் இருக்கிறார்கள். கேஸ் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் விஜய்க்கு உண்மையான மனமகிழ்ச்சி எங்கு இருக்கிறது என்று தெரியவில்லை. அதுதான் உண்மை. ஆனால் ஒரு பேட்டியில் ஒரு அம்மா சொல்கிறாங்க, இவர் கட்சியில் நான் போய் சேருவதற்கு பைபிள் தினமும் விஜய் படித்தார் என்று. எந்த பைபிளை விஜய் படித்தார் என்று எனக்கு தெரியவில்லை. உண்மையாக ஒரு மனிதன் பைபிளை வாசிப்பானானால் தேவனுடைய வார்த்தை அவன் உள்ளத்தை ஆட்கொள்ளுமானால், தேவனுடைய வார்த்தைக்கு ஒரு மனிதன் அர்ப்பணிப்பானானால், பிரியமானவர்களே, அவனுடைய வாழ்க்கை, அவனுடைய பேச்சு, அவனுடைய எண்ணம், அவனுடைய சிந்தனை முற்றுமாக மாறும். அதே வேளையில் அவனிடத்தில் இரக்கம் உண்டாகும். அவன் தன்னை ஒரு பெரிய ஆளாக நினைக்க மாட்டான், பெருமையிலே மிதக்க மாட்டான், பெருமையிலே உலா வர மாட்டான், புகழை தேடி அலைய மாட்டான். அபிரகாம் லிங்கன் அவர்கள் சொல்லுகிறார், நிம்மதியை நீங்கள் வேண்டினால் புகழை வேண்டாதீர்கள். மறுபடியுமாக நான் சொல்றேன், நிம்மதியை நீங்கள் வேண்டினால் புகழை வேண்டாதீர்கள். நிம்மதி வேண்டுமா? மனமகிழ்ச்சி சமாதானம் வேண்டுமா? புகழை தேடாத. அதனால தான் பைபிள் சொல்லுகிறது, எல்லா சோதனைகளை விட இந்த புகழ்ச்சி என்ற சோதனை மாபெரும் சோதனை. இந்த புகழ்ச்சி என்ற சோதனையில் ஒரு மனுஷன் வெளியே வரணும். வந்துட்டானா அவன் மனமகிழ்ச்சியாக இருப்பான். விஜய் பாருங்க, வண்டியில் வரும்போது லைட்டை ஆஃப் பண்ணுறாரு, லைட்டை போடுறாரு, லைட்டை ஆஃப் பண்ணுறாரு, லைட்டை போடுறாரு. அதாவது உள்ளே அமர்ந்து கொண்டு தன்னை இவ்வளவு கூட்டம் பார்க்க வருகிறது, இவ்வளவு கூட்டம் இருக்கிறது அப்படி என்று. ஆனால் விஜய் அவர்களே, உங்கள் நிம்மதியை நீங்கள் இழந்து விட்டீர்கள். உங்களுடைய உண்மையான மனமகிழ்ச்சியை நீங்கள் இழந்து விட்டீர்கள். அரசியல்வாதிகளே, அது திமுக ஆட்சியாக இருந்தாலும் சரி, அதிமுக ஆட்சியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, எந்த பாஸ்டர், எந்த ஊழியர், எந்த விசுவாசி, யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய நிம்மதி, உங்களுடைய மனமகிழ்ச்சி தான் நீங்கள் நீண்ட காலமாக வாழ்வதற்கு வேண்டிய சிறந்த மருந்து என்று பைபிளும் சொல்லுகிறது, மருத்துவர்களும் சொல்லுகிறார்கள். ஆனால் பொருளாசை நிமித்தமாக மனிதன் இன்றைக்கு அரசியலை நாடுகிறான், ஆன்மீகத்தை நாடுகிறான். ஆனால் உண்மையான அரசியலை ஒரு மனிதன், மக்களுக்கான அரசியலை ஒரு மனிதன் செய்வானானால் அவன் புகழை தேட மாட்டான், பெருமையை தேட மாட்டான், தனக்கான சுயநலமான சொத்துக்களை தேட மாட்டான், கோடிக்கணக்கில் பணத்தை குவித்து வைக்க மாட்டான். அதாவது காமராஜர் அவர்கள் சொல்லுகிறார், எல்லோருடைய வாழ்க்கையும் வரலாறு ஆவதில்லை, வரலாறு ஆனவர்கள் யாரும் தனக்காக வாழ்ந்ததில்லை. மறுபடியுமாக சொல்லுகிறேன், எல்லோருடைய வாழ்க்கையும் வரலாறு ஆவதில்லை, வரலாறு ஆனவர்கள் யாரும் தனக்காக வாழ்ந்ததில்லை. அன்னை தெரசா வரலாறு ஆனார்கள், தனக்காக அவர்கள் வாழவில்லை. காமராஜர் அவர்கள் வரலாறு ஆனார், தனக்காக அவர் வாழவில்லை. இப்படி எண்ணற்ற மனிதர்கள் இன்றைக்கும் அன்றைக்கும் வரலாறாக மாறுகிறார்கள். ஆனால் தனக்காக அவர்கள் வாழாததனால்தான் அவர்கள் வரலாறாக மாறினார்கள். எனவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் நானும் பெரிய பணக்காரர் யாரு? D Rockefeller, John D Rockefeller. 1916 பெரிய பணக்காரர் அமெரிக்காவில். ஆனால் அவருக்கு வந்த வியாதியில் அவர் தேடின மருந்து தன் பணத்தை, தன் பொருளை தான தர்மம் செய்துவிட்டு 98 ஆண்டு வரை அவர் அதாவது 53 வயதுக்கு பிறகு 98 வயது வரை மனமகிழ்ச்சியாக மனமகிழ்ச்சியினுடைய அந்த மருந்தை அவர் அருந்தி அவர் நீண்ட நாள் உயிர் வாழ்ந்து மரித்தார் என்று பார்க்கிறோம். எனவே நான் நிறைவு செய்கிறேன். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாக இருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு அநேக வேதைகளினாலே தங்களை உருவக குத்தி கொண்டிருக்கிறார்கள். ஐஸ்வர்யவான்களாக விரும்புகிறவர்கள் சோதனையிலும் கண்ணீரிலும் மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்துகிற மதிகேடும் சேதமுமான பலவித இச்சைகளிலே விழுகிறார்கள். இன்றைக்கு நடிகர் அரசியலுக்கு வருகிறவர்கள் எதற்காக வருகிறார்கள்? தயவு செய்து நடிகர்களை சிந்தித்து பாருங்கள். அரசியலில் இப்போது ஆண்டு கொண்டிருக்கிறவர்களே, நீங்கள் எதற்காக வாழ்கிறீர்கள் என்பதை சிந்தித்து கொண்டு பாருங்கள். எவ்வளவு ஆடம்பரமாக வாழ்ந்தாலும் ஆகாயத்தில் புதைக்கப் போவதில்லை. புரிந்து கொள்வோம். இந்த பூமியில தான் நீ எவ்வளவு பிரம்மாண்டமான உணவுகளை நீ அறிந்து, அதாவது புரிந்து, பிரம்மாண்டமான உணவுகளோடு வாழ்ந்து சாப்பிட்டு ஆடைகளை உடுத்தி கொண்டு வலம் வந்தாலும் இந்த பூமியிலே உன்னை புதைக்கும் போது புழு உன்னையும் என்னையும் தின்னும் என்பதை, சாப்பிடும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே நீண்ட ஆயுசை விரும்புகிறவர்கள் பைபிள் சொல்லுகிற பிரகாரமாக பொருளாசையை வெறுப்போம், மனமகிழ்ச்சி என்ற மருந்தை அருந்துவோம், தானம் செய்வோம், நன்மை செய்வோம், பண ஆசையிலிருந்து வெளியே வருவோம், பைபிள் சொல்லுகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையை பின்பற்றுவோம், ஜெபம் செய்வோம். எங்கள் அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆண்டவரே, அரசியல்வாதிகளும் சரி, ஆன்மீகவாதிகளும் சரி, ஊழியர்களும் சரி, விசுவாசிகளும் சரி, ஆண்டவரே, நாங்கள் எல்லோரும் பொருளாசையிலிருந்து வெளியே வர, பொருளாசை என்ற விக்கிர ஆராதனை அந்த காரியத்திலிருந்து நாங்கள் வெளியே வர, நன்மையை செய்ய, தர்மம் செய்ய, சுயநலமில்லாத ஒரு வாழ்க்கை, பந்தா பெருமை புகழ்ச்சி தேடாத ஒரு வாழ்க்கையை நாங்கள் உணர்ந்து இந்த உலகத்தில் நல்ல ஒரு ஆயுசோடும் நல்ல சுகத்தோடும் வாழ எனக்கும் எங்களுக்கும் கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையுடன் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென்.